வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கே வந்த முன்னாள் திமுக அமைச்சர் thangavelu அவர்கள் பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன முன்னாள் அமைச்சர் ச.
அவரை
thangavelu அவர்கள்.
அப்படி
முன்னாள் அமைச்சர் ச. thangavelu அவர்கள் எதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்களை சட்டப்பேரவைக்கு வந்து சந்தித்தார் என்பது பற்றியும், அவரை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தற்போது
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் மிகவும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடைபெற்று வருகிறது.
அதன்படி
தினமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கலந்து கொண்டு வருகிறார்.
மேலும்
சட்டப்பேரவை கூட்டம் முடிந்த கையோடு அலுவல் பணிகளையும் சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தவாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கவனித்துக் கொள்கிறார்.
இதனால்
சில முக்கிய சந்திப்புகளை கூட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திலேயே மேற்கொண்டு வருகிறார்.
இந்த நிலையில்தான்
நேற்றைய தினம் பரபரப்பான சட்டமன்ற கூட்டத்தொடருக்கு மத்தியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களை முன்னாள் திமுக அமைச்சர் ச. thangavelu அவர்கள் சந்தித்திருக்கிறார்.
அவரை
பார்த்தவுடன் இருக்கையிலிருந்து எழுந்து சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவருக்கு இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்து வரவேற்றார்.
மேலும்
அவரிடம் மிகுந்த அக்கறையோடு நலம் விசாரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரிடம் சில நிமிடங்கள் கலகலப்பாக உரையாடி கொண்டிருந்தார்.
இந்த
நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது.
அதாவது
1989ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாநில சட்டமன்ற தேர்தலில் சங்கரன்கோவில் தொகுதியில் போட்டியிட்டு பெரும் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் ச. thangavelu அவர்கள்.
மேலும்
தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களது அமைச்சரவையில் இவர் அமைச்சராகவும் பதவி வகித்தவர்.
அது மட்டுமல்லாது
இவர் மெட்ரோபாலிட்டன் மணிலா மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவராகவும் பணியாற்றியவர்.
1996ஆம்
96ஆம் ஆண்டு சங்கரன்கோவில் நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் பின்னர் 2001ஆம் ஆண்டு சங்கரன்கோவில் நகராட்சி தலைவராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அது மட்டுமல்லாது
2010ஆம் ஆண்டு திமுக மூலம் தமிழகத்திலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக, அதாவது மாநிலங்களவை உறுப்பினராக இவர் தேர்வு செய்யப்பட்டார்.
இப்படி
ஆரம்ப காலத்திலிருந்தே திமுகவிற்காக உழைத்த முன்னாள் அமைச்சரான ச. thangavelu அவர்கள் சட்டப்பேரவைக்கு வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்ததும் அவரை பார்த்ததும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எழுந்து சென்று மிகவும் நெருக்கம் காட்டியதும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
நேற்றைய தினம் அவரிடம் அதாவது
ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே கட்சிக்காக உழைத்த முன்னாள் அமைச்சர் ச. thangavelu அவர்களை இந்து சமய அறநிலைத்துறையின் உயர்நிலை ஆலோசனைக்குழு உறுப்பினராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நியமித்துள்ளார்.
இதற்காக
முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவிப்பதற்காகவே முன்னாள் அமைச்சர் ச. thangavelu அவர்கள் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க வந்தார்.
அதன்படி
முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து மிகவும் நெகிழ்ச்சியுடன் thangavelu அவர்கள் நன்றி தெரிவித்தார்.
அப்போது
அவரது தோளை தட்டி கொடுத்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகுந்த அக்கறையோடு நலம் விசாரித்தார்.
எப்பொழுதும்
கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் கொடுத்து வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.